LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும். இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் தான் முருகப்பெருமான் என்று நம் அனைவருக்கும் தெரியும். பலரது இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் திகழக்கூடியவராக முருகப்பெருமான் திகழ்கிறார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை அவருக்குரிய நாட்களில் வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அப்படி வழிபாடு செய்வதோடு அவருடைய ஆலயத்திற்கு சென்று அவரை தரிசனம் செய்யும் போது இன்னும் அதிக அளவில் பலன் கிடைக்கும். அந்த வகையில் நாளைய தினம் 26/11/2025 கார்த்திகை மாதம் வளர்பிறை சஷ்டி வர இருக்கின்றது. அப்போது முருகப்பெருமானுக்கு எந்த முறையில் தீபம் ஏற்றினால் எந்த வேண்டுதல் நிறைவேறும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் முதலில் அந்த தெய்வத்திற்கு ஒரு தீபத்தை தான் நாம் ஏற்றுவோம். தீபம் ஏற்றுவது என்பது மிகவும் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. தீபம் ஏற்றாமல் நாம் செய்யக்கூடிய வழிபாடு பூர்த்தி அடையாது. ஏனென்றால் தீபத்தில் தான் அனைத்து தெய்வங்களையும் நம்மால் ஆகர்ஷணம் செய்ய முடியும். அதேபோல் நம்முடைய வேண்டுதலை பொறுத்து தீபமேற்றும் முறையும் மாறுபடும். அந்த வகையில் வளர்பிறை சஷ்டியில் எந்த வேண்டுதலுக்கு எந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த திதியான சஷ்டி திதி வளர்பிறையில் வருவது என்பது மிகவும் சிறப்பு. அதிலும் கார்த்திகை மாதம் புதன்கிழமை அன்று வரப்போவது அது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. அன்றைய தினத்தில் விரதம் இருந்தாலும் விரதம் இல்லாமல் வழிபாடு செய்தாலும் முருகப்பெருமானின் அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். பலரும் முருகப்பெருமானிடம் பலவிதமான வேண்டுதல்களை முன்வைத்து இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்வார்கள். அப்படி மேற்கொள்ளும் போது முருகப்பெருமானுக்கு சிறப்பான தீபம் ஏற்றுவார்கள். அதிலும் குறிப்பிடத்தக்க தீபமாக திகழ்வது வெற்றிலை தீபம். நம்முடைய வாழ்க்கையில் வெற்றிக்கு மேல் வெற்றியை நாம் பெற வேண்டும் என்றாலோ, நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலக வேண்டும் என்று நினைத்தாலோ இந்த தீபத்தை நாம் ஏற்றலாம். ஒரு தாம்பூலத்தட்டில் 6 எண்ணிக்கையில் கிழியாத நல்ல வெற்றிலையாக வைக்க வேண்டும். அதன் காம்பை நீக்கிவிட வேண்டும். அந்த 6 வெற்றிலைக்கும் சந்தனம் குங்குமம் வைத்து அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு அந்த தீபத்திற்குள் எடுத்து வைத்திருந்த வெற்றிலையின் காம்பை போட்டுவிட வேண்டும். இந்த தீபம் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு எரிய வேண்டும். அடுத்ததாக பாலாடை தீபம். சஷ்டி என்றதுமே பலருக்கும் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பதற்காகத்தான் விரதம் இருப்பார்கள். அப்படி குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் வளர்பிறை சஷ்டியில் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு விரதத்தை மேற்கொள்பவர்கள் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு தட்டை வைத்து அதற்கு நடுவே ஒரு பாலாடையை வைத்து அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் முருகப்பெருமானை பார்த்தவாறு இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த சமயத்தில் டைமண்ட் கற்கண்டு, பால் போன்றவற்றை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தீபத்தை எவர் சில்வரில் இருக்கக்கூடிய பாலாடையில் ஏற்றக்கூடாது. முடிந்த அளவிற்கு வெள்ளி, இண்டானியம் போன்ற உலோகத்திலான பாலாடையில் ஏற்றினால்தான் பலன் கிடைக்கும். அடுத்ததாக துவரம்பருப்பு தீபம். நம்முடைய வேலை தொடர்பான எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்னும் பட்சத்தில் துவரம்பருப்பு தீபத்தை ஏற்றலாம். அதேபோல் கடன் தொடர்பான பிரச்சனைகள், சொந்த வீடு கட்ட ஆசைப்படுபவர்கள் வளர்பிறை சஷ்டி தினத்தில் ஒரு தட்டில் துவரம்பருப்பை பரப்பி அதில் இரண்டாக விளக்கை வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக வளர்பிறை சஷ்டியில் நாம் முருகப்பெருமானுக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து எந்த வேண்டுதலை வைத்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்றும் கூறப்படுகிறது. இந்த தீபம் ஏற்றி வைத்த பிறகு சுப்பிரமணிய புஜங்கம், சுப்பிரமணிய அஷ்டகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் போன்றவற்றை முருகப்பெருமானின் பாடல்களை பாடுவதோடு அல்லது ஒலிக்க செய்வதோ கூடுதல் பலனை தரும். உங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்றவாறு தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.